நானும் வாக்குப்பதிவு அன்று பல இடங்களுக்கு பல வாக்குச்சாவடிகளுக்கு சென்றேன். எங்களுடைய நண்பர்களும் சென்றார்கள். எந்த வாக்குச்சாவடியிலையும் எந்த கருத்து கணிப்பாளர்களோ வெளியில் நின்று வெளியில் வர்ற வாக்காளரை கேட்டு கருத்து கேட்டதாக எந்த செய்தியும் கிடையாது, எந்த பத்திரிகை செய்தியும் கிடையாது, எந்த தொலைக்காட்சி செய்தியும் கிடையாது. இருந்தாலும் திடீரென்று நாங்கள் இத்தனை லட்சம் பேரிடம் கருத்து கணிப்பு செய்தோம் அப்படின்னு சொல்லி 350 400 என்று கடைசியில் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அந்த 350 நிற்கிறாங்க. எப்படி எல்லாரும் இந்த 350 என்ற எண்ணுக்கு வர முடிந்தது? அதற்கு காரணம், ஒரு இடத்துல தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் ஃபோட்டோ காப்பி எடுத்து கொடுத்து இதில் 10 கூட்டி 10 குறைச்சி உங்கள் தொலைக்காட்சியிலே போடுங்கள் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் இந்த 350 400 என்ற எண்களை வெளியிட்டு பொய் பிரச்சாரம், மக்களை முட்டாளாக்கினார்கள். நாளை மறுநாள் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்கிறார். தன்னுடைய பேச்சில் ஜவஹர்லால் நேருவோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்கிறார். அதாவது அவருக்கு கிடைத்தது 282, 303, 240, இந்த மூன்று எண்கள் தான். ஜவஹர்லால் நேருக்கு கிடைத்தது 361, 374, 364. ஜவஹர்லால் நேருவோடு திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னை ஒப்பிட்டுக் கொள்வதை நாங்கள் நிராகரிக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் நிராகரிப்பார்கள். மூன்றாவது முறை பொறுப்பேற்கக்கூடிய திரு மோடி அவர்களுக்கு குடிமகன் என்ற முறையில் இந்திய அரசு ஒன்று அமைகிறது. எல்லாருக்கும் தான் அது பொதுவான அரசு. குடிமகன் என்ற முறையிலே அவருடைய அரசை வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் எதிர்க்கட்சி என்ற முறையில் அந்த அரசு செயல்பாடுகளை நாங்கள் கண்டிப்பாக கண்காணிப்போம் என்று தெரிவித்துக்கொண்டு என்னுடைய முன்னுரையை முடித்துக் கொள்கிறேன். கேள்விகள் இருந்தால் நாங்கள் பதில் சொல்கிறோம்.
பாஜகனால ஒரு நிலையான அரசை கொடுக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க?
அது திரு மோடி அவர்கள் தான் பதில் சொல்லணும் அதுக்கு. ஏன்னா திரு மோடி அவர்கள் தான் குஜராத் முதலமைச்சராக 12 ஆண்டுகள் இருந்தபோது, இந்திய பிரதமராக 10 ஆண்டுகள் இருந்தபோது, அவர் ஒரு மனித ஆட்சி, ஒன் பர்சன் கவர்மெண்ட், ஒரு மனித ஆட்சியை நடத்தித்தான் அவருக்கு பழக்கம். அந்த ஒரு மனித ஆட்சி என்பது இப்பொழுது கூட்டணி அரசாக அமைக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அது நிலையான ஆட்சியா இருக்குமா இல்லையா என்பதை அவர் சொல்லலாம், அல்லது காலம் சொல்லும். நான் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது.
பங்குச்சந்தைகளில் வந்து 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வந்து வரைக்கும் முறைகேடு நடந்திருக்கிறதா ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தாரு. திருப்பி இன்னைக்கு வந்து சென்செக்ஸும் நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையை டச் பண்ணியிருக்கு. இது உண்மையான வேல்யூவேஷன்ல இருக்கா, இல்லை இதுல இந்த டைம்ல வந்து இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணலாம்?
அமெரிக்கா புகழ்பெற்ற அவர்களுடைய ரிசர்வ் வங்கியுடைய தலைவர் ஒரு ரொம்ப சொன்னார், ஓவர் எக்ஸூபரன்ஸ்ன்னு சொன்னார். நம்ம கவர்னர் அதை சொல்வார்னு நான் எதிர்பார்த்தேன், நீங்கள் சொல்லலை. இதெல்லாம் பங்குச்சந்தை வளர்ச்சியை குறிக்கலை, பங்குச்சந்தையினுடைய வீக்கத்தை குறிக்கிறது. இந்த அளவுக்கு இந்திய பொருளாதாரம் உயரவில்லை. இந்திய பொருளாதார உயர்வை ஏற்ப பங்குச்சந்தை உயர்ந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்திய பொருளாதாரம் ஓரளவு தான் உயர்கிறது, ஆனால் பங்குச்சந்தை பெருமளவு உயர்கிறது என்றால் இது பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி அல்ல, பங்குச்சந்தையினுடைய வீக்கம் ஒன்று. ரெண்டாவது, நிஃப்டி 100 கம்பெனிகளுடைய பங்கு, அதை விலையை அது குறிக்கிறது. சென்செக்ஸ் 50 கம்பெனிகளுடைய பங்கு, அதை வைத்தே இந்திய கம்பெனி உலகத்தையே மதிப்பிடக்கூடாது. யாரோ பணம் பண்ணுறாங்க, யாரோ பணம் இழக்கிறாங்க, அது தெரியுது. ஏன்னா அது ஜீரோ சம் கேம். ஒருத்தருக்கு லாபம் என்றால் இன்னொருத்தருக்கு இழப்பு தான். யாரோ பணம் பண்ணுறாங்க, யாரோ பணத்தை இழக்கிறாங்க. இது இந்தியாவில் 142 கோடி மக்களுக்குல 140 கோடி மக்களுக்கு இதில் தொடர்பே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. இதை போய் நீங்கள் 8 காலம்தான் இருக்குது, 8 காலம் தலைப்பு போடுறீங்க. 8 கால பத்திரிகையில் 12 காலம் தலைப்பு போட முடிஞ்சால் போடுவீங்க போல இருக்கு.